அனைவருக்கும் வணக்கம். திருவண்டார்கோவில் பஞ்சநதீஸ்வரர் திருக்கோவில். இக்கோவில் தமிழகத்தின் அருகே புதுவை மாநிலத்தில் அமைந்துள்ளது. ஆண்டார்கோவில் என்றும் திருவண்டார்கோவில் என்றும் இக்கோவில் அழைக்கப்படுகிறது. விழுப்புரம் பாண்டிச்சேரி பேருந்து சாலையில் கோலியனூர் வளவனூரை அடுத்து புதுவை மாநில எல்லையில் சிறிது தூரத்தில் இக்கோவில் அமைந்துள்ளது. இறைவன் பெயர் வடுகீஸ்வரர் பஞ்சநதீஸ்வரர். இறைவி பெயர் திரிபுரசுந்தரி. உற்சவர் பஞ்சமூர்த்தி. ஸ்தல விருட்சம் வன்னி. தீர்த்தம் வாமதேவ தீர்த்தம். பூஜை காமீகம். புராண பெயர் திருவடுகூர் வடுகூர். ஊர் திருவண்டார்கோவில். மாநிலம் புதுச்சேரி. தேவார பாடல் பெற்ற நடுநாட்டுத் தலங்களில் இக்கோவில் இருபத்தி ரெண்டில் பதினாறாவது தலமாகும். தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தாறு சிவாலயங்களில் இக்கோவில் இரநூத்தி இருபத்தேழாவது தலமாகும். திருஞான சம்பந்தர் இக்கோவிலை தரிசித்து தளரும் கொடியன்னால் தன்னோடு உடனாகிக் கிளரும் அறவார்த்து கிளரும் முடிமேலோர் வளரும் பிறைசூடி வரிவண்டு இசைவாட ஒளிரும் வடுகூரில் ஆடும் அடிகளே எனத் தொடங்கும் தேவாரப்பதிகம் பாடியருளினார். இக்கோவிலில் இறைவன் சுயம்புலிங்கமாக இடது பக்கம் சற்றே சாய்ந்தவாறு காட்சியளிக்கிறார். லிங்கத்தின் மீது வடுக்கல் உள்ளது. இவரை மரியாதை செய்யும் பொருட்டு தலையில் தலைப்பாகை அணிவித்துள்ளனர். கோஷ்டத்தில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு வெள்ளை வஸ்திரம் சாத்தி பூஜிக்கிறார்கள். பிரம்மா சிவனை வழிபட்ட சிற்பம் இவருக்கு அருகில் இருக்கிறது. பிரம்மாவிற்கு அருகில் ஆஞ்சநேயரும் இருப்பது விசேஷமான அமைப்பாகும். முன்மண்டபத்தில் இரண்டு நாகங்களின் மத்தியில் கிருஷ்ணர் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். திருமண தோஷம் உள்ளவர்கள் இவருக்கு சிவப்பு வஸ்திரம் சாத்தி தாலி கட்டி வழிபடுகிறார்கள். இதனால் தோஷம் நீங்குவதாக நம்பிக்கை. அம்பாள் திரிபுர சுந்தரி லக்ஷ்மி அம்சத்துடன் தனி சன்னதியில் இருக்கிறாள். இவளுக்கு வடுகர் நாயகி என்றும் பெயர் உண்டு. சுவாமிக்கு முன்பு அர்த்த மண்டபத்தில் எட்டு தூண்கள் இருக்கிறது. அதன் அருகே நின்று தரிசனம் செய்தால் ராஜ பலன்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
அஷ்ட பைரவர்களில் ஒருவராகிய வடுக பைரவர் முண்டகன் என்னும் அசுரனை கொன்ற பழிதீர வழிபட்ட தலம். ஸ்தல வரலாறு. படைப்புத் தொழிலுக்கு அதிபதியான பிரம்மா சிவனைப் போலவே ஐந்து தலைகளை கொண்டவராக இருந்தார். இதனால் அவருக்கு மனதில் அகம்பாவம் உண்டானது. அவரது கர்வத்தை அழிக்க எண்ணினார் சிவன். ஒரு சமயம் பிரம்மாவைக் கண்ட பார்வதி தேவி அவரை சிவன் என்று நினைத்து கணவனுக்கு செய்யும் மரியாதைகளை செய்தார். பிரம்மா மறுக்காமல் இருந்துவிட்டார். இதைக் கண்டு கோபம் அடைந்த சிவன் பிரம்மாவின் ஒரு தலையை மட்டும் கொய்துவிட்டார். ஆணவம் அழிய பெற்ற பிரம்மா சிவனை வணங்கி தன்னை மன்னிக்கும்படி வேண்டினார். சிவன் அவருக்கு மன்னித்து அருள் செய்தார். இந்த வரலாறு இந்த தலத்தில் நிகழ்ந்ததாக கருதப்படுகிறது. பிரம்மாவின் தலையை எடுத்த சிவன் இங்கு வடுகீஸ்வரராக அருள்பாலிக்கிறார். பைரவர் பிரகாரத்தில் தனி சன்னதியில் இருக்கிறார். அஷ்டமி தினங்களில் சுவாமி மற்றும் பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடக்கிறது. இதனால் தோஷங்கள் பிணிகள் நீங்குவதாக நம்பிக்கை. திருமணத்தடை உள்ளவர்கள் இங்கு சுவாமி பைரவருக்கு தேன் கருப்பஞ்சாறு அபிஷேகம் செய்து பின் நாய்க்கு சாதம் படைத்து வழிபடுகின்றனர். இத்தலத்தின் தல விநாயகரின் திருநாமம் வலம்புரி விநாயகர். திருக்கோவில் வளாகம் திருமடத்தில் நுழைவாயில், பலிபீடம், நந்தி மண்டபம், திருச்சுற்று மாளிகை, விமானம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம் ஆகிய அமைப்புகளை உள்ளடக்கியுள்ளது. விமான அமைப்பு மற்றும் சிற்பத் தொகுதி பராந்தகர் காலத்து கட்டிடக்கலையை ஒத்து அமைந்துள்ளது. தூண்கள் அனைத்தும் பிரம்மகாந்த வகையைச் சார்ந்ததாகும். தூண்கள் பாதம், உடல், மாலைத்தொங்கல், மாலாஸ்தானம், கட்டு, கலசம், டாடி, கும்பம், பாலி, பலகை, வீரகண்டம், போதிகை ஆகிய அனைத்து உறுப்புகளையும் கொண்டு அமைந்துள்ளது. போதிகைகள் எளிமையான விரிகோண போதிகைகளாக அமைந்து பேரளவிலான உத்திரத்தை தாங்குகின்றன.
இத்திருக்கோவிலின் விமானம் மூன்று தள கலப்பு வேசர விமானம் என்ற அமைப்பை உடையது. வளாகத்தின் வெளிப்புறத்திலும் ஒரு சிறிய நந்தி மண்டபம் இடம்பெற்றுள்ளது. பணி உயர்வு கிடைக்க, ஆணவம் அழிய அதிகளவில் இத்தலத்து இறைவனை வேண்டிக் கொள்கிறார்கள். இறைவனுக்கு வஸ்திரம் சாத்தி அபிஷேகம் செய்து நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். இத்தலத்தில் முருகப்பெருமான் இடதுபுறம் திரும்பிய மயில் வாகனத்துடன் காட்சி தருகிறார். ஆறுமுகம் பன்னிரண்டு கரங்களில் ஆயுதங்களுடன் இருக்கும் இவரை வழிபட்டால் பாவங்கள் நீங்கும் என அருணகிரிநாதர் திருப்புகழில் பதிகம் பாடியிருக்கிறார். கோஷ்டத்தில் உள்ள துர்க்கை எட்டு கைகளுடன் போர்க்கோலத்தில் காட்சி தருகிறார். வரப்பிரசாதியாக திகழும் இவளை வழிபட்டால் எடுத்த செயல்களில் வெற்றி உண்டாகும் என்பது நம்பிக்கை. துர்க்கை அம்மனுக்கு இடதுபுறத்தில் அர்த்தநாரீஸ்வரர், வலதுபுறம் பிரதோஷ நாயனார் ஆகியோர் காட்சி தருகின்றனர். தமிழ் வருடப்பிறப்பின் போது திருக்கல்யாணம், வைகாசி விசாகம், சிவராத்திரி, திருக்கார்த்திகை, கந்தசஷ்டி, தைப்பூசம் ஆகிய திருவிழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை இக்கோவிலின் நடை திறந்திருக்கும். இது போன்ற பதிவுகள் பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குருவடி சரணம், திருவடி சரணம். நன்றி.